கையளிக்கப்பட்டது. கம்மட்ட நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக அனைத்து விடயங்களையும் முன்னெடுப்பதாக ஜனாதிபதி உறுதி. எந்தவொரு விசாரணைகளிலும் அரசியல் தலையீடுகள் இல்லை, சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை விற்பனை செய்வதற்கு 90 நாட்களுக்குள் கொள்வனவாளரின் பெயரில் பதிவு கட்டாயம். பேரீச்சம் பழத்தின் வரி குறைப்பு. அமெரிக்க ராணுவத்தை மறுசீரமைப்பதற்கான நிறைவேற்று உத்தரவுகளில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கைச்சாத்து.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டை முன்னேற்றுவதற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தற்போதைய அரசாங்கம் சாத்தியமான அனைத்து தீர்மானங்களையும் மேற்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்துகின்றார். சர்வதேச சுங்கதின நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
சர்வதேச சுங்க தின நிகழ்வு சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது.
තුමා රේගු අධ්‍යක්ෂ ජෙනරාල් සරත් නෝනිස් මැතිතුමා, අතිරේක රේගු අධ්‍යක්ෂ ජෙනරාල්.
ஒரு வளமான தேசத்தை கட்டியெழுப்பும் சேற்றிறன் மிக்க சுங்க திணைக்களம் என்ற துணைப்பொருளில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අපි විශ්වාස කරනවා යම් ශක්තිමත් ආයතන ව්‍යුහයක් සහ නීතිමය ප්‍රතිසංස්කරණයක් අවශ්‍යයි.
பலமிக்க நிறுவன திட்டமிடல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் முக்கியமானது என நாங்கள் நினைக்கிறோம். கடந்த காலங்களில் எங்களுடைய நாட்டில் அரசாங்கமானது அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்களுக்கு இடையில் விரோதங்களை கொண்டு காணப்பட்டது.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ පහුගිය කාලේ පාලනයන් තිබෙන්නේ දේශපාලන අධිකාරිය සහ රාජ්‍ය යාන්ත්‍රණ අතර ප්‍රතිවිරෝධය.
அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக எடுக்கின்ற தீர்மானங்களின் மீது சில அரசு ஊழியர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் சந்தேகத்துடன் நம்பிக்கையற்று பார்க்கின்ற நிலை இருந்தது.
නිරන්තරයෙන් දේශපාලන අධිකාරිය විසින් ගනු ලබන තීන්දුව තීරණ පිළිබඳව රාජ්‍ය ආයතන සහ එම නිලධාරීන් විසින් යම් සැකේ අවිශ්වාසයෙන් බලන මනෝභාවයක් ගොඩනැගිලා ඒකට යම් සාධාරණ හේතු තිබෙනවා.
அதற்கு சில விடயங்கள் உள்ளன. ஏதேனும் மறுசீரமைப்பினை முன்னெடுக்கின்ற போது அது இரு பகுதிக்கும் இடையில் பிரச்சினை இருந்தன.
ඒක හැම විටම යම් ප්‍රතිසංස්කරණයක් කරන්න ගියපුවාම දේශපාලන අධිකාරිය සහ රාජ්‍ය නිලධාරී යාන්ත්‍රණ අතර ගැටුමක් නිර්මාණය වෙනවා.
ஏதேனும் நோக்கத்திற்காகவே இந்த யோசனையை முன்வைக்கின்றனர் என்ற எண்ணம் அரசு அதிகாரிகளிடம் காணப்பட்டது. அதனால் இந்த அரசு எனும் தேகத்தில் நோய் பரவியிருந்தது.
නිලධාරී යාන්ත්‍රණය කල්පනා කරනවා දේශපාලන අධිකාරිය මේ යෝජනාව ගේන්නේ මේ අරමුණ වෙනුවෙන්, මේ බිඳ වැටීමේ අරමුණ
அதனால் சட்ட ரீதியான பல மறுசீரமைப்புகளை செய்வதற்கு காலம் சென்றன.
වෙනුවෙන්, මෙය දියකර හැරීමේ අරමුණ වෙනුවෙන්, මෙය අහෝසි කිරීමේ අරමුණ වෙනුවෙන් වගේ එහෙම ප්‍රශ්න දිහා බලන්න ගියපුවාම යහපත් ව්‍යුහාත්මක වෙනස්කමක් හෝ යහපත් නීතිමය වෙනස්කමක් ඇති කර ගැනීමේ දුෂ්කරතාවයක්.
சில விடயங்கள் உள்ளன. ஒரு விடயத்தை அப்போதே செய்யாவிட்டால் அந்த நேரத்தில் மேற்கொள்ள வேண்டிய மாற்றத்தை முன்னெடுக்காமல் பின்னர் அதனை செய்தால் அதன் பலன் கிட்டாது. அதனால் எம்மால் கைப்பற்ற முடியாதவற்றை வெளியில் உள்ளவர்கள் கைப்பற்றி விடுவார்கள். நாங்கள் பின்னடைவில் உள்ளோம்.
ඒ නිසා මම හිතන්නේ අපේ රාජ්‍ය දේහය පුරාම මේ ප්‍රතිවිරෝධය තිබුණා.
அதனால் ஒரு விடயத்தை இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
ඒ නිසා බොහෝ නීතිමය ප්‍රතිසංස්කරණ කළ යුතු කාලයට අපි කරන්න අසමත් වෙලා තියෙනවා.
என்னால் அல்லது எமது அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு தீர்மானமும் நாட்டின் நாளைய எதிர்காலத்திற்கும் மக்களின் வாழ்க்கையை உயர்த்தும் நோக்கினை கொண்டதாகவே மாத்திரம் இருக்கும்.
සමහර දේවල් තිබෙනවා ඒ වෙලාවේ ඒ දේ කරේ නැත්නම් ඒකට අපේක්ෂා කරන ලද ප්‍රතිඵල ලැබෙන්නේ නැහැ.
அதனால் அந்த தீர்மானங்களுக்கு உங்களுடைய ஆதரவு அவசியம்.
ඒ වෙලාවේ අවශ්‍ය ව්‍යුහාත්මක වෙනස ඇති කරන්නේ නැත්නම් පසුව ඒ ව්‍යුහාත්මක වෙනස් කිරීම ඇති කිරීමෙන් අපේක්ෂා කරන ප්‍රතිඵලය ලැබෙන්නේ නැහැ.
மேற்கொள்ள வேண்டிய தீர்மானங்களை சரியான நேரத்தில் மேற்கொள்ளாவிட்டால் அதில் பிரயோசனமில்லை. அதனால் உங்களுடைய ஆதரவு கலந்துரையாடலுக்கு நாம் தயாராக உள்ளோம்.
සමහර විට ඒ විසින් අපිට අත්පත් කරගන්න පුළුවන් බොහෝ දේ පිටස්තර අය විසින් අත්පත් කරගෙන අවසන්.
விசேடமாக நாட்டில் அதிக வருமானம் பெறுகின்ற மூன்று திணைக்களங்களான உள்நாட்டு இறைவரி திணைக்களம், சுங்க திணைக்களம், கலால் வரி திணைக்களம் எனும் மூன்றுக்கும் கட்டமைப்பு ரீதியான சீர்திருத்தங்கள் அவசியம்.
ඒ නිසා බොහෝ විට අපි ඉන්නේ ටිකක් පිටුපස්සේ. ඒ නිසා බොහෝ වෙනස්කම් වල අපි විශාල ලෙස පිටුපස ඉන්නවා. ඒ නිසා ඔබ ටිකක් ධෛර්ය කරන්න.
காலத்தின் சவால்களுக்கு ஏற்ப சட்டம் அல்லது நிறுவனங்கள் மாற வேண்டும்.
මා විසින් හෝ අපේ දේශපාලන අධිකාරිය විසින් ගනු ලබන හැම තීරණයක්ම හැම පියවරක්ම මේ රටේ ඉදිරි වර්ධනයටත් අපේ ජනතාවගේ ජීවිතය උසස් කිරීම අරමුණු කරගන්න ගනු ලබන තීන්දුව.
எந்தவொரு சட்டமோ அல்லது நிறுவனமோ எக்காலமும் நிலையாக இருக்க முடியாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் மாற வேண்டிய தேவை அரசியல்வாதிகளுக்கு உள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் விசேட பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා ඒ තීන්දුව වලට ඔබගේ සහාය අවශ්‍යයි.
ஆகவே சட்டம் தொடர்பில், திட்டம் தொடர்பில் நீங்கள் கலந்துரையாடுவீர்கள் என எதிர்பார்க்கிறோம்.
ඒ නිසා මේ නිශ්චිත මොහොතේ ගත යුතු දේ අපි ගන්න නැත්නම් අපේ වැඩක් නෑ.
முன்னெடுக்கப்பட்டுள்ள எந்தவொரு விசாரணைகளிலும் அரசியல் தலையீடு காணப்படவில்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. பல விசாரணை கோப்புகள் மீதான விசாரணைகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது. சில கோப்புகளின் விசாரணைகளில் சிறிய அளவிலான தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தாமதம் அடைந்துள்ள கோப்புகளின் விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்காக தமது திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் அடங்கிய குழுவொன்று செயற்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே அரசியல்வாதிகள் உள்ளிட்ட சிலருக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்வது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த அரசியல்வாதிகள் சர்ச்சைக்குரிய சம்பவங்களுடன் தொடர்புபட்டுள்ளதாக விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சட்டத்தின் சுயாதீனத்தில் எவ்வித தலையீடும் இருக்கப் போவதில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நியூஸ் ஃபர்ஸ்ட் பெத்திகட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි ජනාධිපතිවරයා තේරී පත් වෙනකොට
ஜனாதிபதி தெரிவு செய்யப்படும் போது சட்டம் வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டினையே நாம் பொறுப்பேற்றுக் கொண்டோம்.
මොකද ආණ්ඩුව අරගෙන අපි මූලිකව බැලුවා මේ තුළ පාලනය, නීතිය හැදෙන, නීතිය ක්‍රියාත්මක කරන ආයතන වල ස්වාධීනත්වයක් ඇති.
அரசாங்கத்தை பெற்றுக்கொண்டு சட்டத்தை நிர்வகிக்கும், உருவாக்குகின்ற, செயற்படுத்துகின்ற நிறுவனங்களுக்கு சுயாதீன தன்மையை வழங்க வேண்டும் என நாம் தீர்மானித்தோம். நாம் எப்போதும் மூன்று நிறுவனங்களின் மீது இதுவரையில் கை வைக்கவில்லை.
අපි කවදාකවත් මේ ආයතන මම කියන්නේ එහෙම ඒ ආයතනයට පැවරෙන වැඩේ ඒ ආයතනය කරනවා.
இந்த நிறுவனங்களில் சுயாதீன தன்மையை உருவாக்கினோம். ஒருபோதும் நாம் இந்த நிறுவனங்களின் மீது கை வைக்கவில்லை.
මමවත් විෂය භාර අමාත්‍යවරයාත් ජනාධිපතිවරයාත් මේ වැඩවලට සම්බන්ධ වෙන්නේ නැහැ.
அந்தந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்ற வேலைகளை அந்தந்த நிறுவனம் முன்னெடுக்கும். நானோ, விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரோ, ஜனாதிபதியோ இந்த விடயங்களில் தொடர்புபடுவதில்லை.
අපි කළමනාකරණයක ප්‍රතිපත්තිමය තීරණයක් තියෙනවා. අපරාධ කරු ඉන්නවා නම් ඔවුන්ගේ නීතිය ක්‍රියාත්මක වෙයි.
குற்றவாளி ஒருவர் இருந்தால் அவருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
ඒ සිද්ධාන්තය අපි දැන් පොඩි ආందోලනයක් යනවා.
அந்த சித்தாந்தத்திலேயே நாம் உள்ளோம். குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்த பின்னர் பிணை கிடைக்கின்றது என சிலர் கூறுகின்றனர்.
නඩු කීපයකට අදාළව මේ අත්අඩංගුවට ගත්තට පස්සේ ඇප දෙනවා.
யோசித ராஜபக்சவை கைது செய்து பிணை வழங்கப்பட்டுள்ளது.
දීලා ඊට අමතරව කලින්
அதற்கு முன்னர் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
ප්‍රදර්ශන යාපාටත් අප ඒකෙන් එක පැත්තකට අදහස් අපිට බලපෑම් කරන්න පුළුවන් අධිකරණය මහජනයා හිතනවා නම් ඔවුන් අත්අඩංගුවේ තැබිය යුතුයි කියන බලපෑමක් තියෙනවා නම් අපිට කරන්න පුළුවන්.
இவர்களை கைது செய்து தொடர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என மக்கள் விரும்புகின்றார்கள் என நாங்கள் நினைத்தால் அதனை செய்திருப்போம். ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக தீர்மானித்து அவர்களுக்கு பிணை வழங்கியுள்ளது. அதேபோன்று போலீஸ் திணைக்களம் சரியான வழக்கை பதிவு செய்து நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர்.
නමුත් ගරු අධිකරණය ස්වාධීනව කල්පනා කරලා ඔවුන්ට අප ලබා දීලා ඊට පස්සේ පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ගේ පැත්තෙන් අදාළ නඩුකරය අධිකරණයට අරන් ගිහිල්ලා නීතිපතිවරයාගේ පැත්තෙන් නීතිපතිවරයා ක්‍රියාත්මක වෙලා බාර ගන්න.
சட்டமா அதிபர் சார்பில் அவர் தனது விடயங்களை முன்னெடுத்துள்ளார். ஒருவரை கைது செய்வது மாத்திரமல்ல அரசியலமைப்பின் நோக்கம். நீதிமன்றத்திற்கு வழக்கு சென்றுள்ளது. அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டுள்ளனர்.
ඒක ඉදිරියට ක්‍රියාත්මක වෙනවා. ප්‍රධාන නඩුකරයට ඇවිල්ලා මුහුණ දෙන්න වෙනවා.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை விற்பனை செய்ய வேண்டுமாயின் 90 நாட்களுக்குள் உரிய கொள்வனவாளரின் பெயரில் மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். 1969ஆம் ஆண்டு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி வரை ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டாளரின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடன் பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிப்பதற்கு இதனூடாக சுங்க பணிப்பாளருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 31ஆம் தேதி வரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான இயலுமை காணப்படுவதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக இறக்குமதியாளர் அல்லது கொள்வனவாளர் வரி செலுத்துவோருக்கான அடையாள இலக்கம் எனப்படும் டின் இலக்கம் உள்ளடக்கிய ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விதிமுறைகளின் கீழ் இறக்குமதி செய்யக்கூடிய கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்ட சில வாகனங்களுக்காக மாத்திரம் இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகன இறக்குமதியாளர்கள் தவிர்த்த ஏனைய நபர்களுக்கு ஒரு வருட கால பகுதிக்குள் இவ்வாறு ஒரு வாகனத்தை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியாளர் ஒருவர் 2025ஆம் ஆண்டின் டிசம்பர் வரையிலான 6 மாத காலப்பகுதிக்குள் அனுமதிக்கப்பட்ட வாகன எண்ணிக்கையை விட 25% அதிகமாக இறக்குமதி செய்வாராயின் அவ்வாறான இறக்குமதியாளருக்கு குறைந்தபட்சம் 3 வருடங்களுக்கு வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்படவுள்ளது. மோட்டார் வாகன இறக்குமதி தொடர்பான விதிமுறைகளுக்கு இணங்காமல் விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் குறித்த இறக்குமதியாளரால் 90 நாட்களுக்குள் தமது சொந்த செலவில் மீள் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விதிமுறைகள் இன்று முதல் அமுல்படுத்தப்படும் என வர்த்தமானியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரயில் சேவைகளை விரிவுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் பல புதிய ரயில் சேவைகள் விரைவில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
ජනවාරි 31 වන දින සිට යාපනයේ දක්වා
ஜனவரி 31ஆம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணம் வரை இரவு தபால் கடுகதி ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது.
ගමන ආරම්භ මගින් බලාපොරොත්තු වන නැවත වරක් යාපනයේ සඳහා දුම්රිය සබඳතාවය යථාවත් කරන්න වැඩිපුර සේවයක් ලබා දෙනවා.
அதனூடாக யாழ்ப்பாணத்திற்கான ரயில் சேவையை மீண்டும் தங்கு தடையின்றி முன்னெடுக்கவும் புதிய சேவைகளை ஆரம்பிக்கவும் எதிர்பார்க்கின்றோம்.
ඊට අමතරව පහුගිය කාලේදී ගොඩක් සාකච්ඡා වුණු කාරණයක් තමයි ඇල්ල දක්වා දුම්රිය ගමනට තියෙන මිලට ඉල්ලුම.
அதற்கு மேலதிகமாக கடந்த காலத்தில் பேசப்பட்ட விடயம் அல்ல வரைக்கும் ரயில் சேவையை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது.
ඒ හා සම්බන්ධව යම් අවස්ථා ප්‍රශ්න තිබුණු බවට අපිට වාර්තා ලැබුණා.
அதிக கோரிக்கைக்கு தீர்வு அதிக வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகும்.
මේ අධික ඉල්ලුමට තියෙන සඳුන් තමයි වැඩිපුර සැලසුමක් ලබා දෙන්නේ.
அதன் முதற்கட்டமாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் கண்டியிலிருந்து தெமோதர வரைக்கும் ரயில் சேவை ஆரம்பிக்க உள்ளோம்.
ඊට අමතරව අත්අඩංගුවට විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක කිරීම.
அதில் 350 ஆசனங்கள் உள்ளன.
දැන් ලබා දාලා තියෙන ඔන්ලයින් පහසුකම් අඩුපාඩු නැත්නම් ඒක ඉම්ප්‍රූව් කරනවා.
அதற்கு மேலதிகமாக பிப்ரவரி 10ஆம் தேதி நானோயா முதல் எல்ல வரைக்கும் நாளாந்த ரயில் சேவை ஆரம்பிக்க உள்ளோம்.
ඒවා අත්ආකර්ෂණය නොදීමට කැමරා මේක පළවෙනි පියවර ලෙස පෙබරවාරි 1 අපි ආරම්භ කරනවා දුම්රිය නුවර සිට දෙමෝදර දක්වා සති අන්තයේ ගමන් කරන විදිහට.
350 ஆசனங்கள் உள்ளன. அந்த ரயில் சேவை காலை 8:10க்கு ஆரம்பமாகி பதுளை சென்று மீண்டும் பகல் 1 மணிக்கு பதுளையிலிருந்து 5 மணியளவில் நானோயாவிற்கு வரும்.
ඒ ආසන 350ක් විතර තියෙනවා.
ஆகவே இந்த ரயில் சேவை பகல் நேரத்திலேயே முன்னெடுக்கப்படும்.
එමගින් අපිට හොඳ සැලසුමක් ලබා දෙන්නත් පුළුවන්. එතකොට මේ දුම්රිය ගමන් කරන්නේ දවල් කාලයේදී.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்கத்தினர் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி தனது பதவியை ராஜினாமா செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த வகுப்பு புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தின் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இது தொடர்பிலான யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று கலைப்பீடத்தில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தனர். அந்த அறிக்கையில் மீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவுமிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலை நிர்வாகம் கடந்த காலத்தில் உறுதியாக நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை தொடர்பில் கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தில் 5 கோரிக்கைகள் முன்வைத்து நேற்று பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் ஓர் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சி ஆஃப் Sri Lanka வின் காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 13 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
குறித்த இந்திய மீனவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி மீன்பிடி பணிப்பாளர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளனர். சந்தேக நபர்களான இந்திய மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட போது அவர்கள் குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மீனவர்களில் சிலர் கடற்படை உறுப்பினர் ஒருவரின் துப்பாக்கியை பறிக்கவும் முற்பட்டுள்ளனர். இதன்போது ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த இந்திய மீனவர்கள் இருவர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதனிடையே சி ஆப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 64 இந்திய மீனவர்கள் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் 7 படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இன்று முதல் நாட்டின் மீண்டும் மழையுடன் கூடிய வானிலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென், வடமேல் மாகாணங்களில் மழையுடன் கூடிய வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பேரீச்ச பழத்துக்காக தற்போது விதிக்கப்பட்டுள்ள விசேட வர்த்தக வரியை குறைத்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போதுள்ள 200 ரூபாய் விசேட வர்த்தக பொருட்கள் வரி 1 ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் மார்ச் 31ஆம் தேதி வரை அமலாகும் வகையில் வரி குறைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே எதிர்வரும் ரமலான் நோன்பு காலத்தில் முஸ்லிம்களின் நுகர்வுக்காக சவுதி அரேபியா 50 டன் பேரீச்சம்பழங்களை இம்முறையும் நன்கொடையாக வழங்கியுள்ளது. குறித்த பேரீச்சம்பழங்கள் நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனிர் முழஃபர் கூறினார். அவற்றை பள்ளிவாசல்களுக்கு விநியோகிப்பதற்கான தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரபட்சத்தை நிவர்த்தித்து வருவதாக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திரா தெரிவிக்கின்றார். மின்னல் அரசியல் நிகழ்ச்சியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்கிற விடயத்திலே இவ்வளவு நாள் இருந்ததாக தாங்கள் அடையாளம் கண்டது என்னது, இப்போது ஏற்படுத்தி இருக்கிற சிஸ்டம் சேஞ்ச் என்ன?
நான் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு போனேன். அப்போ அந்த செக்ஷனுக்கு நாங்கள் போகக்குள்ள வந்து எங்களுக்கு விளங்கின விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் போய் ஒன்றொண்டா எங்கேருந்து இந்த டாக்குமெண்ட் ப்ராசஸிங் இந்த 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 ஒரு ஆள் அப்ளிகேஷனை பாரம் கொடுக்குற இடத்துல இருந்து ஒட்டுமொத்த அந்த ப்ராசஸ் நடக்கிற விடயங்களை நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள, நீங்கள் நம்பினா நம்புங்க, உங்களுக்கு தெரியும், MS Excel, Microsoft எக்ஸல்னு சொல்கிற அந்த ஃபார்மட் அது வந்து யாராலையும் அழிக்கலாம், பேர் மாற்றங்கள் செய்யலாம், யார சரி ஒரு பேரை வந்து வேணும்னு சொன்னால் ரிஜெக்ட் பண்ண வைக்கலாம். இப்போ பொதுவாக நாங்கள் ஒரு ஆளோட பேரை வந்து நாங்கள் அதில் ஆட் பண்ணிட்டோம்னு சொன்னால், இன்புட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது எங்களுக்கு வந்து அழிக்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. ஆனால் அந்த MS Excel ஃபார்மட்டின் படி வந்து தங்களுக்கு விருப்பமானாக்களை மட்டும் அனுப்பி கொள்ளணும்னு சொல்கிற நிலைமை ஒன்று இருக்கும்னு சொன்னால், வேற ஆட்கள்ட்ட பேரை வந்து அதுக்காக ரிஜெக்ட் பண்ணணும்னு சொன்னால் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடிய நிராகரிக்கக்கூடிய விடயங்களை மேற்கொள்ள முடியும். ஒன்று, நாங்கள் இது தொடர்பான விசாரணைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். செயலாளர்கள் ஊடாக வந்து நாங்கள் இன்கொயரி ஒன்று கால் பண்ணியிருக்கோம். மொரட்டுவை பல்கலைக்கழகத்தை சம்பந்தப்படுத்தி கொண்டு, குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவினை சம்பந்தப்படுத்தி கொண்டு, இதன் அடிப்படையில் மிகவும் விரைவாக நாங்கள் மக்கள்கிட்ட சில கருத்து கணிப்புகளை நாங்கள் எடுத்து நாங்கள் வந்து என்னென்ன விதமான மாற்றங்களை கொண்டு வரணும், இப்போ ஆன்லைன் பேமெண்ட் சம்பந்தப்பட்ட விடயம், ஏனைய விடயங்கள், பல்வேறு தரப்பட்ட விடயங்களை முன்வைத்துக் கொண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மென்பொருள் கட்டமைப்பை வந்து நாங்கள் முற்று முழுதாக நாங்கள் மாற்றுறோம். அதுக்கு பிறகு வந்து எந்த விதமான மாற்றீடுகளையும் செய்ய முடியாத அளவுக்கு வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையை நாங்கள் போன்றதுக்கான தயாரில் இருக்கோம். கடந்த காலங்களில் வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் தொடர்பாக சிறுபான்மை மக்களிடம் மத்தியில் ஒரு சிக்கல் ஒன்று இருந்தது. என்றால் இந்த நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ பொலிட்டிக்கல் லிஸ்ட் ஒன்று ஒரு பட்டியல் மூலமாகத்தான் இந்த வேலைகள் வழங்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக சிறுபான்மை சமுதாயம் சார்ந்த நபர்கள் வந்து உள்வாங்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிகவும் குறைவாக தான் இருந்தது. ஆனால் இனிவரும் காலங்களில் நாங்கள் சொல்கிறோம், இது ஒரு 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 சமத்துவம் இதில் பேணப்படும். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். நீங்கள் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அந்த சந்தர்ப்பம் வந்து நிச்சயமாக வழங்கப்படும். அதே
மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் கம்மது இல்லங்கள் தோறும் செயற்றிட்டத்தின் 8ஆம் அத்தியாயத்தின் 20ஆம் நாள் இன்றாகும். பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்புடன் 4 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை கம்மத்து குழுவினர் இன்றும் சந்திக்கின்றனர். மட்டக்களப்பு, குருநாகல், பதுளை, மாத்தறை மாவட்டங்களின் பல கிராமங்களுக்கு கம்மத்து குழுவினர் இன்றும் கள விஜயம் செய்கின்றனர். மட்டக்களப்பு நடுக்குடியிருப்பு கிராமத்துக்கு சென்ற கம்மத்து குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தனர். விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட 110க்கும் அதிகமான குடும்பத்தினர் இங்கு வாழ்கின்றனர். சுத்தமான குடிநீர் பிரச்சினை, யானை பிரச்சினை அன்றாட சவால்களாக எதிர்நோக்குவதாக கம்மத்து குழுவினருக்கு இங்குள்ள மக்கள் தெரிவித்தனர்.
මතක අමතක කරන නගරයේ ඉඳන් ගම්මැද්දේ මිනිස්කම සුවඳයි මේ සොයා යන්නේ.
பிள்ளைகள் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக தான்.
போகிற பிள்ளைகள் கஷ்டம்.
அஞ்சு குடும்பத்துக்கு ஒரு டாங்கி தான் தண்ணி தரவங்க.
தாங்கி தான் வைக்கிறாங்க, முடிஞ்சு போகும்.
அது 2 நாளையோட தண்ணி முடிஞ்சிடும். எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா தண்ணி தருவாங்க? ஒரு கிழமைக்கு ரெண்டு தடவை வராங்க.
5 2
சில நாள் இல்லாமல் தண்ணி இருக்கு,
சில டைம்ல ஒரு தடவை வருவாங்க, சில டைம்ல வாரதும் இல்லை.
இல்லாமல் போகும், வாரதும் இல்லை,
தொடர்ந்துன்றதுக்கு இல்லை. அப்படி தண்ணி.
தொடர்ந்து இல்லை சார்.
කම්මැත්ත.
மாத்தறை, கொட்டப்பொல, தெனியாய, தியத்தாவு கிராமத்தில் உள்ளவர்கள் தேயிலை தொழிற்துறையை நம்பியே வாழ்கின்றனர். 150 குடும்பங்களை கொண்ட இந்த பகுதியில் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் இன்னல்களை எதிர்நோக்குவதாக கம்மெத்த குழுவினருக்கு தெரிவித்தனர்.
මතක අමතක කරන
மகியங்கனையிலிருந்து ஒருபெத்துவ, மீவாகல, நெல்லிகஸ்வல ஊடாக வட்டவனவிக்கு செல்லும் பிரதான வீதி இதுவாகும். வீதியில் நடந்து செல்ல முடியாத அளவுக்கு குறித்த வீதி இவ்வாறு காணப்படுகின்றது. மழைக்காலங்களில் சிறுவர்களை பாடசாலைகளுக்கு குறித்த வீதியின் ஊடாக அனுப்ப முடியவில்லை என கம்மத்து குழுவினருக்கு மக்கள் தெரிவித்தனர். மற்றொரு குழுவினர் குருநாகல் பண்டுவஸ்துவர கிராம மக்களை சந்தித்தனர். பண்டுவஸ்துவரவில் உள்ள மடவல, தமட்டக்கொல்ல கிராமங்களில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் தும்பு கைத்தொழிலையே நம்பி வாழ்கின்றனர். மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பினால் குறித்த தொழிலை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியவில்லை என இவர்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்வது சர்வதேச செய்தி. அமெரிக்க ராணுவத்தை மறுசீரமைப்பதற்கான நிறைவேற்று உத்தரவுகளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்று கைச்சாத்திட்டார்.
President Trump is expected to sign two executive orders relating to the military today.
ஆட்சி ஆட்சியிலிருந்து அவிஃபிட்ஸ் கைதிகள் முகாம் விடுவிக்கப்பட்டு 80 ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் போலந்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு டொனால்டு ட்ரம்ப் இவற்றில் கைச்சாத்திட்டுள்ளார்.
ABC News is reporting that the first will reinstate service members removed from the military for refusing the COVID-19 vaccine, restore their rank, and provide back pay.
இதனிடையே கொரோனா தடுப்பூசியை பெற மறுத்ததாக ராணுவத்திலிருந்து அகற்றப்பட்ட 8000க்கும் மேற்பட்ட வீரர்களை டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பணியில் இணைத்துள்ளார்.
The second directs the Department of Defense to determine a policy regarding transgender service members based on
அமெரிக்க ராணுவத்தின் ஆயுத படைகளின் பன்முகத்தன்மை, சமத்துவத்தை பாதுகாக்க டொனால்டு ட்ரம்ப் பல ராணுவ சட்டங்களையும் மறுசீரமைத்துள்ளமை சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகள். வணக்கம்.